Welcome to Fun Maths. அடுத்தது இந்த Work டைம் இது சம்பந்தமான கொஸ்டின் பார்க்க போகிறோம். இதில் வந்துட்டு ஏ அப்படிங்கிறவர் 20 நாளில் வேலை செய்கிறாரு. அதாவது அந்த வேலையை 20 நாளில் முடிக்கிறாரு. ஒருவேளை அதே வேலையை பிகிட்ட கொடுத்தோம்னா அவர் 30 நாள் ஆக்கிடுவார். ஓகேவா? இப்போ சீக்கிரம் முடியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வேலையை ரெண்டு பேரும் சேர்ந்து செய்ய சொல்கிறாங்க. சரியா? ஏன்னா இதில் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த 20ஐயும் 30ஐயும் கூட்டுவாங்க, 50ன்னு வரும். இதை ஆவரேஜ் பண்ணி 25 அப்படிம்பாங்க. ஸோ நல்ல வேளை இந்த ஆப்ஷன் இங்கே இல்லை. இந்த மாதிரி தப்புலாம் இதில் நடந்துடக்கூடாது. அதாவது எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, வேலை சீக்கிரம் முடியணுங்கிறதுக்காக தான் இந்த ரெண்டு பேரை சேர்ந்து செய்ய சொல்கிறாங்க. இப்போது இந்த ஏவே 20 நாளில் முடிச்சிருவார். ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சால் கண்டிப்பாக 25 வராது, இந்த 20ஐ விட கம்மியாக தான் ஆகும். சரியா? இந்த கான்செப்ட் ஞாபகம் வச்சிங்க. இப்போ வந்துட்டு இந்த கணக்குக்கு ஒரு ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கிறது நல்லது. அதாவது 20 மணி நேரம் 30 மணி நேரம், 20 30 ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிங்க, பை 20 ப்ளஸ் 30. இப்போ இதுக்கு என்ன வரும்னு பாருங்கள். மேலே 600, கீழே 50. 60 5ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 12ன்னு வரும். இந்த 12 நாள் அப்படிங்கிறது தான் இதுக்கு சரியான ஆன்சர். ஓகேவா? இதில் இன்னொன்று ஞாபகம் வச்சிங்க. இதுக்கு வந்துட்டு இது எப்படி நம்ம இந்த ஷார்ட்கட் வருது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ ஏ 20 நாளில் முடிக்கிறாரு அப்படின்னா அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒரு நாளில் அவர் 20ல் ஒரு பங்கு வேலையை முடிக்கிறார். ஓகேவா? ஒவ்வொரு நாளும் அந்த மாதிரி ஒரு பங்கு வேலையை முடித்தாருன்னா அந்த 20 நாளில் அந்த 20 பங்கு வேலையும் முடிஞ்சிடும். அப்போ அவரோட எஃபிஷியன்சி வந்துட்டு 1/20. ஒரு நாளில் அவர் 1/20 வேலையை முடிக்கிறார். அதே மாதிரி பி வந்துட்டு 1/30 வேலையை முடிக்கிறார். இப்போ இதை எப்படி ஒரு உதாரணம் வச்சுக்கிறது அப்படின்னா, ஒரு வாய்க்கால் வெட்டணும்னு வச்சுக்குவோம். இந்த வாய்க்கால் வந்துட்டு 20 மீட்டர்னு வச்சுக்குவோம். இவர் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மீட்டர் வெட்டுவார். இப்போ ஒரு நாளைக்கு 1/20 அப்படின்னு அர்த்தம். அதே வந்து பிக்கு வந்துட்டு இந்த வேலையை எப்படி வைக்கிறது, 30 மீட்டர்னு வச்சுக்குவோம் இந்த வாய்க்கால். அப்போ ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மீட்டர் முடிப்பார். ஸோ இது ரெண்டும் வேறு வேறையாக இருக்குது. இது பொதுவான ஒரு நம்பராக இருக்கணும். 20ஆகவும் இருக்கக்கூடாது, 30ஆகவும் இருக்கக்கூடாது. இந்த 20 30ன்னு வேறு வேறு நம்பராக இருக்குது. நம்ம அதனால் என்ன பண்ணுறோம், இந்த 20க்கும் 30க்கும் பொதுவான நம்பர் 60. ஓகேவா? இந்த 60 அப்படிங்கிறது தான் இந்த 20க்கும் 30க்கும் உள்ள எல்சிஎம். எங்கே போனாலும் இந்த எல்சிஎம் நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேவா? இந்த 60 வந்துட்டு 20ஆலையும் டிவைட் பண்ணலாம், 30ஆலையும் டிவைட் பண்ணலாம். இப்படி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த கணக்கை போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இப்போ ஏவும் பியும் சேர்ந்து வேலை பார்க்குறாங்க. ஏ வந்து 1/20 முடிப்பார் ஒரு நாளில், பி வந்து 1/30 முடிப்பார். அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா ஒரு நாளில் முடிகிற வேலை எவ்வளவு? 1/20 ப்ளஸ் 1/30. ஓகேவா? இப்போது பின்னங்கள் ஃப்ராக்ஷன்ஸ் வந்துச்சுன்னா அதை எப்படி கூட்டுறது அப்படிங்கிறது நம்மளுக்கு மறக்கக்கூடாது. இங்கே தான் இந்த 20க்கும் 30க்கும் எல்சிஎம் எடுக்கணும். அப்போது 60ன்னு வரும். ஓகேவா? இப்போ இந்த 60ல் எத்தனை 20 இருக்குது? 3 20s. 3 into மேலே இருக்கிற 1 3 வந்துருச்சா? 3 இன்ட்டு மேலே இருக்கிற 1 3ன்னு வந்தாச்சு. அடுத்தது 60ல் எத்தனை 30 இருக்குது? 2 30 இருக்குது. 2 இன்ட்டு மேலே இருக்கிற 1. அப்போது இந்த ப்ளஸ்ஸு போட்டாச்சு. மேலே 2 இன்ட்டு மேலே இருக்கிற 1ன்னு பார்த்தோம், 2. 5/60 வருதா? 5/60. இதை சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா ஓர் 5 5, 12 5 60. ஒரு நாளில் ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தாங்கன்னா 1/12 வேலை முடியும். ஓகேவா? 1/12 வேலை முடிகிறதுக்கு ஒரு நாள். அப்போது ஒரு முழு வேலை முடிகிறதுக்கு எத்தனை நாள்? ஓகேவா? இப்போது 1 பை இப்படி தான் வரும், 1 பை 1/12. இப்போ இதை எப்படி எழுதலாம்? 1 பை, அதாவது பை 1/12ன்னு இருக்கிறத into 12/1 is equal to 12. 12 நாளில் ரெண்டு பேரும் சேர்ந்து முடிச்சிருவாங்க. ஓகேவா? இந்த 12 அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். இந்த மெத்தட்லாம் தெரிஞ்சுக்கிறது நல்லது. அதாவது இதுதான் ஷார்ட்கட். இதில் ஏதாவது குழப்பம் வந்துச்சுன்னா அப்படின்னா தான் நம்ம இதை எப்படி போடுறதுங்கிறத தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஓகேவா? இப்போ இந்த கணக்கில் நம்ம இன்னும் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ இதில் டேஸில் கொடுக்குறாங்க. அதாவது 20 டேஸ் 30 டேஸ்னு கொடுத்தாங்களா? நம்ம வந்துட்டு ஏ வந்துட்டு 2 ஹவரில் முடிக்கிறாருன்னு வச்சுக்கோ. அதே மாதிரி பி வந்துட்டு 3 ஹவரில் முடிக்கிறார். இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சால் எவ்வளோ நேரத்தில் முடியும், எத்தனை மணி நேரத்தில் முடியும்னு கேட்பாங்க. நம்ம ஷார்ட்கட்டில் போட்டாலும் சரி, அல்ல இந்த மெத்தடோட போட்டாலும் சரி, இது ஆன்சர் வந்துட்டு 2 into 3 by 2 plus 5, 2 plus 3 இப்படி வந்துடும். இப்போது 6/5னு வரும். 6/5 வந்துட்டு இந்த 6ல் 1 5 இருக்குது, மீதி 1 இருக்கும், கீழே 5. 1 and 1/5 ஹவர்ஸ்னு வரும். சரியா? இப்போ ஆப்ஷனில் வந்துட்டு இந்த 1 and 1/5 இப்படி கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் இதை செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இத்தனை ஹவர்ஸ் அப்படின்ட்டு டைரெக்டாக செலக்ட் பண்ணிடலாம். இப்படி இல்லாமல் இப்போது 1 hour 10 minutes, 1 hour 12 minutes, அடுத்தது 1 hour 15 மினிட்ஸ், இந்த மாதிரிலாம் ஆப்ஷன் வேறு வேறையாக இருக்கும். அப்போ வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும், இந்த 1 and 1/5 இந்த 1 and 1/5 1 hour, அந்த 1 வந்துட்டு 5ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஒரு 0 சேர்த்துட்டு 5ஆல் டிவைட் பண்ணலாம். இங்கே பாயிண்ட் வச்சிட்டோம் அப்படின்னா 1.2 ஹவர்னு வரும். இந்த 1.2 ஹவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருந்தாலும் அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப்ஷனும் இல்லைன்னு வச்சுக்குவோம். இப்போ வந்துட்டு ஹவர்ஸ் அண்ட் மினிட்ஸில் இருக்குது ஆப்ஷன்ஸ்லாம். அப்போது இந்த 0.2ங்கிறது எத்தனை மினிட்ஸ் அப்படின்னு பார்க்கணும். இப்போது 0.2 into 60 ஹவர்ஸை வந்துட்டு மினிட்ஸாக மாற்றுறதுக்கு இந்த 60ஆல் மல்டிப்ளை பண்ணுறோம். இப்போ என்ன பண்ணுவோம், 2ஆல் மல்டிப்ளை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 120. இங்கே ஒரு டிஜிட் இருக்குதா, அதே மாதிரி இந்த ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சோம் அப்படின்னா 12 மினிட்ஸ். சரியா? இதுக்கு ஆன்சர் வந்துட்டு 1 hour 12 minutes. இதுதான் ஆன்சராக வரும். இந்த ஆப்ஷன் இருந்துச்சுன்னா இதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். ஓகேவா? அடுத்தது பார்க்கலாம். இங்கே வந்துட்டு இது ரொம்ப சிம்பிளான கொஸ்டின். இதில் வந்துட்டு 14 பேர் வேலை செஞ்சாங்கன்னா எவ்வளோ நேரம், 5 மணி நேரம் செஞ்சாங்கன்னா 70 பக்கம், அதாவது 70 வேலை. நம்மளுக்கு அது என்னமோ ஏதோ ஒரு வேலை, 70 வேலை முடியுது. 14 பேர், அவங்க அச்சு கோக்குறவங்களா விறகு வெட்டுறவங்களா அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. ஓகேவா? இப்போது கொஸ்டினில் வந்துட்டு ஆட்களோட எண்ணிக்கை எவ்வளோதுன்னு தான் கேட்குறாங்க. ஓகேவா? இப்போ நம்ம இதை எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். 14 பேர் வேலை செய்கிறாங்க, 5 மணி நேரம் வேலை செய்கிறாங்க, 70 வேலை முடியுது. ஓகேவா? அடுத்தது 100 வேலை பார்க்கணும். 100 வேலை எத்தனை மணி நேரம்? 10 மணி நேரம். எத்தனை பேர் வேணும்? இதானே. இது வந்து வேலை ஞாபகம். இது வந்துட்டு அவர் மணி நேரம். இப்போது 70 வேலையை முடிக்கிறதுக்கே 14 பேர் தேவைப்படுது. அப்போ 100 வேலையை முடிக்கிறதுக்கு ஆள் அதிகம் தேவைப்படுமா? அதிகம்னு வருது. இங்கே வந்து ஆன்சரு அதிகமாக ஆகணும். அப்போ இதை மறந்துடுங்க கொஞ்ச நேரம். அதாவது 70 வேலையை முடிக்கிறதுக்கு 14 பேர், 100 வேலையை முடிக்கிறதுக்கு ஆள் அதிகமாகும். அப்போது இந்த ரெண்டுத்தில் எது அதிகமாக இருக்குது? 100. 100 பை 70, அதிகம் பை குறைவு இன்ட்டு. அடுத்தது இதை கொஞ்ச நேரம் மறந்துடலாம். 5 மணி நேரத்தில் முடிக்கிறதுக்கு 14 பேர் வேணும். ஓகேவா? 10 மணி நேரத்தில் முடிக்கணும் அப்படின்னா இந்த ஆள் கம்மியாக இருந்தாலே இந்த 10 மணி நேரத்தில் முடிக்கலாம். இதுதான் கான்செப்ட். 5 மணி நேரத்தில் முடிக்கணும் அப்படின்னா 14 பேர் தேவைப்படுது. 10 மணி நேரத்தில் முடிக்கணும் அப்படின்னா இந்த ஆளை குறைச்சிக்கலாமா? அப்போ இங்கே ஆன்சர் வந்து குறையணும். குறைவு பை அதிகம். இங்கே எது குறைவு? 5. குறைவு பை அதிகம்.
இன்ட்டு கடைசியில் இருக்கிற 14. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 14 14 14 கேன்சல். இந்த 10ஆல் இந்த 100 வகுத்தோம் அப்படின்னா 10ன்னு வந்துடும். 10 பேர் தேவைப்படுது. ஓகேவா? இந்த 10 அப்படிங்கிறது தான் இங்கே ஆன்சர், இந்த இடம். ஓகேவா? இதில் நேர்மாறலா எதிர்மாறலா இதெல்லாம் நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்க வேண்டாம். அது எந்த மாறலாக இருந்தாலும் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது அதாவது கொஞ்ச நேரம் இதை மறந்துட்டு இதை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இது மட்டும் இருந்துச்சுன்னா ஆன்சர் என்ன வரும், அதிகமாகும் அப்படின்னா அதிகம் பை குறைவு. அடுத்தது இதை கொஞ்ச நேரம் மறந்துட்டு இதை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அப்போது மணி நேரம் அதிகமானுச்சுன்னா ஆள் கம்மியாக இருந்தாலே போதும், அப்போ குறைவுன்னு வரணும், குறைவு பை அதிகம். ஓகேவா? இதுதான் இதில் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது. ஓகேவா? Thank you.